இப்போ குரு பகவான் வந்து இது நாள் வரையில் உங்கள் ராசி லக்னத்திற்குள்ளேயே இருந்தவர் இப்போ இரண்டாம் இடத்திற்கு, தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இது நாள் வரையில் நீங்கள் யாருன்னு ஒரு அடையாளமே தெரியாமல் இருந்தவங்க எல்லாருமே உங்களுடைய கடுமையான உழைப்பு மூலமாக அடையாளம் காட்டப்படுவீர்கள்.
ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் பொன்னார் மேனியனே, பொன்னார் மேனியன் குரு வரும்போது தங்கம் வாங்குவீங்க. கணவர் ரொம்ப ஆபத்தில் இருக்கார் சார், ஐசியூவில் இருக்கிறதா சொல்லிட்டார், என்ன பண்ணுறது தெரியல. கவலைப்படாதீங்க, குரு பார்ப்பின் கோடி நன்மை ஏற்படுகிறது. இனிமே ஆயுள் பாவத்தை பற்றி கவலைப்பட வேணாம்.
ரிஷப ராசிக்கு குரு பயிற்சி மட்டும் கிடையாதுங்க, சனி பயிற்சி, ராகு கேதுக்கள் பயிற்சி எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு வருடம் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம். இது ரிஷபராசி ரிஷப லக்னம் இருவருக்குமே பொருந்தக்கூடிய ஒரு பலன் என்னன்னா, எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி ஆகிறார் குரு பகவான்.
ஸ்ரீ குருபியோ நமஹ. நான் ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம், கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி இரவு நடக்க இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சிக்கான ராசி பலன்கள். ஒரு ஒரு ராசிக்காக பார்த்து வரும். அந்த வகையில் இப்போ பார்க்க இருக்கிறது ரிஷப ராசி, ரிஷப லக்னம். இப்போ குரு பகவான் வந்து இது நாள் வரையில் உங்கள் ராசி லக்னத்திற்குள்ளேயே இருந்தவர் இப்போ இரண்டாம் இடத்திற்கு, தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இப்போது இரண்டாம் இடத்திலிருந்து அவருடைய பார்வை எங்கெல்லாம் விழுறதுன்னு பார்த்தா உங்களுடைய ராசி லக்னத்திற்கு ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடம், இது மூணையும் பார்க்குறார். புதிய வேலைக்கு உண்டான ஒரு மாற்றங்கள் மூலமாக, தொழிலில் பல லாபங்கள் கொடுக்கறது மூலமாக முன்னேற்றத்தை தரப்போகிறார். பல பேருக்கு அவங்களுடைய வேலையில் வந்து மாற்றங்கள் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, இடமாற்றமாக இருக்கலாம். இல்லைனா நீங்கள் ஏற்கனவே வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கொடுக்கலாம், உங்களுடைய ரோல் சேஞ்ச் அந்த மாதிரி ஒன்று நடக்கலாம். இது நாள் வரையில் நீங்கள் யாருன்னு ஒரு அடையாளமே தெரியாமல் இருந்தவங்க எல்லாருமே உங்களுடைய கடுமையான உழைப்பு மூலமாக அடையாளம் காட்டப்படுவீர்கள். ஒரு டார்ச் லைட் அடித்து இவங்க தான் அந்த இதை அச்சீவ் பண்ணது, இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி உங்கள் மேலே ஒரு ஃபோக்கஸ், ஒரு ஸ்பாட்லைட் உங்கள் மேலே பட போகிறது. அப்போது வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய கர்மமே கண்ணாயினார்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி உழைப்பை மட்டுமே செலுத்தி கொண்டிருந்தவர்கள் அதற்கான லாபங்களையும் அந்த நற்பெயர் புகழ் அதையும் அறுவடை செய்யக்கூடிய காலம் இது அப்படின்னு வேணால் நம்ம சொல்லலாம். ஏன்னா ஆறாம் இடத்துல குரு பார்வைப்படும்போது உங்களுடைய உழைப்பை அதிகப்படுத்துவார். எட்டாம் இடம்னு ப சேர்ந்து படும்போது கடுமையான உழைப்பு போட வைப்பார். அதே நேரத்தில் அந்த உங்களுக்கு உண்டான எதிர்ப்புகளை அடக்கி உங்களுக்கு உண்டான பேரையும் புகழையும் அவர் உருவாக்கி தருவார்.
இப்போது நிறைய பேர் வந்து உங்களுடைய வேலையினால் ஒரு இடமாற்றம் எனக்கு ஏற்படணும்னு காத்துட்டு இருந்தீங்கன்னா கட்டாயமாக அது நடக்கும். இப்போ அதே நேரத்தில் அலைச்சலுடன் கூடிய ஆதாயத்தையும் தருவார். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு வந்து அவர் இரண்டாம் இடத்துல இருக்கார். அவர் யார்? உங்களுக்கு எட்டு பதினொன்றுக்கு உண்டானவர். அப்போது அஷ்டம லாபாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இரண்டு ஐந்தாம் இடங்களை தொடர்பு கொள்ளும்போது எதிர்பாராத அதிர்ஷ்ட யோகங்களை கொடுப்பார். இந்த ஜாக்பாட் அடிக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த எதிர்பாராத அதிர்ஷ்டம் லாபம்ங்கிறது இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம். அப்போது உங்களுடைய உழைப்பை மட்டுமே நீங்கள் மூலதனமாக போட்டீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலில் ஏற்கனவே வந்து ராகு அங்கே உட்காந்துட்டுருக்கார். அப்போது ராகு பகவான் என்ன செய்ய போகிறார் அப்படின்னா தொழிலை வந்து பல மடங்கு விருத்தி பண்ணி கொடுக்க போகிறார். குருவுடைய பார்வையும் அங்கே படும்போது தொழில் வந்து ரொம்ப நல்ல விதமாக நடக்கும். இப்போ வந்து அங்கே இருக்கக்கூடிய வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு இல்லை, அவங்க யாரும் சப்போர்ட் பண்ணலை, ரெகுலராக வரமாட்டேங்கிறாங்க, நிறைய லீவ் போடுறாங்க, அதனால என்னால் ப்ராப்பராக என்னுடைய தொழிலை ரன் பண்ண முடியலங்கிற அந்த சிக்கல்கள் எல்லாமே இப்போ தீரக்கூடிய காலகட்டம். அந்த ஒன்பது பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய தர்ம கர்மாதிபதி அந்த இடங்களுக்கு உண்டான சனி பகவான் லாபத்தில் ஏறி இருக்கிறார். அப்போ பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது ரொம்ப ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு பிளேஸ்மெண்ட். குரு பார்வை படும்போது புதிய புதிய யுக்திகள், ஒரு புது புதுசான ஒரு ஐடியாஸ்லாம் உங்களுக்கு வரும். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது மூலமாக நீங்கள் வந்து உங்களுடைய தொழிலில் ஒரு சிறப்பான நிலையையும் அடைவீங்க. அதே நேரத்தில் உங்கள் கம்பெனியோ ஏதோ இருந்த இடம் இது நாள் வரை தெரியலன்னா இப்போது அது வந்து ஒரு நல்ல ஒரு அடையாளமும் நல்ல ஒரு பிரபல்யமும் கிடைக்கும் அதுக்கு. அப்போது தொழில் வளர்ச்சிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த ரிஷபராசி ரிஷபலக்னக்காரர்களுக்கு தான் இந்த மூன்று பெயர்ச்சிகளுமே, அதாவது ராகு கேதுக்குள்ளேயும் சேர்த்து இந்த நாலு கிரகங்களுடைய பெயர்ச்சியுமே ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக யாருக்கு இருக்குது அப்படின்னு கேட்டால் அது வந்து ரிஷபராசி ரிஷப லக்னத்தை நம்ம கட்டாயமாக சொல்லலாம். அவங்களுக்கு வந்து மேக்சிமம் எல்லா பெ பெயர்ச்சியுமே வந்து ரொம்ப ரொம்ப நன்மை தரக்கூடியதாகவே இருக்கிறது. ஆனால் இந்த குரு பெயர்ச்சியில் ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் கன்சர்ன் என்னென்னா உங்களுடைய ஆரோக்கியத்தை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா ஆறு எட்டாம் இடங்களை குரு பார்த்து வளர்த்து விட்டால் கூட சில எதிர்பாராத உடல்நல சுகவீனங்களையும் அவர் கொடுப்பார். ஏன்னா அஷ்டமாதிபதியாக இருந்திருந்தால் குரு உங்கள் ஆறு ஆறாம் இடத்தை பார்க்குறார். ஸோ அஷ்டமஸ்தானம்ங்கிறது வந்து எதிர்பாராத விஷயங்களையும் கொடுக்கக்கூடியது. அதே நேரத்தில் அதில் லாபத்தையும் கொடுத்தாலும் அதே நேரத்தில் உங்களுடைய ரோகஸ்தானமும் வலுப்பெறுறது இல்லையா? அப்போ ரோகஸ்தானம் வளரும் போது என்னாகும், உங்களுக்கு வந்து ருணம் ரோகம் சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல குரு பார்வைப்படும் போது எதிரிகள் நல்ல விஷயங்களை கொடுப்பார் இல்லைங்களா. ஆனால் அதே நேரத்தில் ஆரோக்கியத்திலையும் வந்து நீங்கள் கடுமையான உழைப்பை போடுறதுனால உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ அந்த தொந்தரவுகள் மட்டும் கொஞ்சம் ஒரு நோயை அதை வெளி கொணர்ந்து அதற்குண்டான வைத்தியத்தை தேட வைப்பார். இது நாள் வரையில் உடம்புல அந்த இது இருக்கும், அசிம்டமேட்டிக்காக இருந்தது, இப்போ அதோடைய சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். அப்போ அந்த நோய் உபாதைக்கு உண்டான ஒரு லேசான தொந்தரவுகளை கொடுத்து அதுக்கு நிவாரணத்தையும் கொடுத்துருவார். அதனால வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இந்த ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த அடுத்து வரக்கூடிய அந்த ஒரு வருட காலமும் உழைப்பு உழைப்புங்கிறத மட்டுமே உங்களுடைய தாரக மந்திரமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ரிஷப ராசிக்கு வந்து பொதுவாக அவங்க என்ன செய்வாங்கன்னா, அடுத்தவங்க கிட்ட பேசும்போது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், ரொம்ப இனிமையாக இருக்கும் அவங்களுடைய வார்த்தைகள். அது வந்து உங்களுடைய ஒரு பிஸ்னஸ் நேர்த்தின்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ மிதுன வீடு உங்களுடைய வாக்குஸ்தானத்துலேயும் போய் குரு உட்காரும் போது என்ன பண்ணுவார், அது வந்து புதனுடைய வீடு இல்லையா? அதனால சுக்கிரனையே வந்து நீங்கள் ராசிநாதனாக கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் லக்னாதிபதியே சுக்கிரன் தான். இப்போ என்னாகும்னா, நீங்கள் வந்து பேசக்கூடிய பேச்சுக்கள் வந்து ரொம்ப ஒரு பெருந்தன்மையாகவும் இனிமையாகவும் இருந்து அதுவும் நிறைய வாடிக்கையாளர்களை அட்ராக்ட் பண்ணும். அப்போது ஒரு ஒரு புதுவிதமான ஒரு கவர்ச்சி, ஒரு அட்ராக்ஷன், அடுத்தவங்களை வந்து ஒரு நம்மளை ஒரு பிரமிப்பாக பார்க்க வைக்கக்கூடிய தன்மை, அது எல்லாத்தையும் குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார். இப்போது ஒரு மிடுக்கான ஒரு கம்பீரமான ஒரு தோற்றத்தையும் அதே நேரத்தில் நல்ல ஒரு ஆளுமையும் உங்களுக்கு கொடுத்து உங்களை எல்லா இடத்துலையுமே ஷைன் பண்ண வைப்பார். அப்போது இந்த குரு பகவான் அண்ட் ராகு பகவானுடைய காம்போ வந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்தையும் உங்களுடைய உழைப்புன்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடம் உங்களுடைய வேலை அந்த ஸ்தானத்தையும் பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஒரு டாப்பான பலன்களை இந்த ஒரு வருடத்துக்குள்ளே உங்களுக்கு கொடுக்க போகிறது. சரி, இதே குரு பகவான் வந்து அதிசாரமாக வராரே, அப்போ அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, உங்களுடைய ரிஷபராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வரார். அப்பையும் அவருடைய பார்வைப்படுற இடங்கள் நல்லா தான் இருக்க போகிறது. ஏன்னா இப்போ ஆறாம் இடத்துக்கு பார்வைப்பட்டுன்னு இருந்தது அப்படியே அடுத்தடுத்த ஸ்தானங்களை பாருங்கள், ஏழு ஒன்பது பதினொன்றுன்னு அவருடைய பார்வைப்படும். அப்போ என்ன ஆகும்னா, தர்ம கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் லாபம் ஏறினாலும் அங்கேயும் குரு பார்வைப்படுறது, அதுவும் உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை கொடுக்கும். அப்போ தொழில் மூலமாக லாபம் பல மடங்கு பெருக்கும். பூர்வீக வகையிலையும் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். அப்பா மூலமாக என்ன ஏதாவது நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஒரு பணமாகவோ ஒரு சொத்தாகவோ வர வேண்டியிருந்தா அதையெல்லாம் இப்போ கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதே நேரத்தில் நிறைய பேருக்கு வந்து திருமண முயற்சிகளும் இந்த குறுகிய காலத்திற்கு நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா அது பலிக்கும். ஏன்னா குரு பகவானுடைய பார்வை வந்து ஏழாம் இடத்தையும் பார்க்கறது, மனைவி வழி நன்மையும் கொடுப்பார். மறுமணத்திற்கு முயற்சி செய்கிறவர்களுக்கு அது பாசிட்டிவாக நடக்கும். வெளிநாட்டுக்கு ஏதாவது முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், வெளியூரில் போய் வேலை பார்க்கணுன்னு பார்க்குறேன், உயர்கல்விக்காக ட்ரை பண்ணுறேன்னா அதையும் அந்த காலகட்டத்தில் நீங்கள் சாதித்து கொள்ள முடியும். அது எந்த காலம்னு கேட்டிங்கன்னா அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் ஐந்து வரைக்கும். இப்போ ஓவராலாக பார்க்கும்போது குரு பகவான் அதிசாரத்தில் வந்து திருப்பி வக்ரமாய் மிதுனத்துக்குள் வந்தால் கூட அவர் இருக்கக்கூடிய இடத்துல விட அவருடைய பார்வைப்படக்கூடிய இடங்கள் மூலமாக ரொம்ப நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறார். அதனால் ரிஷபராசி ரிஷபலக்னக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலனும் சரி, அந்த குரு ராகு கேது அண்ட் சனி பகவானுடைய காம்பினேஷன் இந்த பலன்களுமே சரி, ரொம்ப ஒரு எக்ஸலண்ட்டான பிளேஸ்மெண்ட்டு அடுத்த ஒரு வருட காலத்திற்கு. இந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த பொற்காலத்தை நல்ல விதமாக உபயோகப்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் தாராளமாக முன்னேறலாம்.
ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் ரெண்டாம் இடத்தில் வருகிறார். ரெண்டாம் இடம் என்பது என்ன? பணம், காசு, பணம், துட்டு, மணி, மணி. உலகத்தில் இந்த பணம்ங்கிற ஒரு விஷயம் எவ்வளோ முக்கியமான விஷயம், எவ்வளோ முக்கியமான விஷயம். இந்த பணம் இருந்தால் உலகத்தில் ஆசைப்பட்ட எல்லாத்தையும் வாங்கலாம். இந்த ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் பொன்னார் மேனியனே, பொன்னார் மேனியன் குரு வரும்போது தங்கம் வாங்குவீங்க. தங்கம் வாங்க ரிஷபராசிக்கு வாங்க. ரெண்டாம் இடத்தில் குரு பகவான் வரும் பொழுது என்ன ஏற்படுகிறது? தங்கமாக சேர்த்துவீர்கள்.
சார், ஆடைகளில் தான் வந்து பார்த்திங்கன்னா அது என்ன சொல்கிறாங்க, ஒரு எட் ஒரு இருபத்தேழு வகையான புடவை சார், நிஜமாக சீரியஸாக ஒரு இருபத்தேழு வகையான சுடிதார், ஒரு முப்பத்தாறு வகையான ட்ரெஸ்ஸு லேடிஸ்க்கு. என் மனைவிக்கு எடுக்கும்போது தெரியும் என்னெல்லாம் இருக்குடா. எனக்கு ஒரே ஒரு சட்டை பேண்ட் அவ்வளோதான். அது இது போட்டதுக்கப்புறம் சுத்தம். அப்போது ரெண்டாம் இடத்துல குரு வந்தாலுமே ஆண்களுக்கு என்ன ஒரு செயின், அதுவும் கட்டி செயின் போடக்கூடாது, முரட்டுத்தனமாக இருக்கும். சன்னமான செயின், பிரேஸ்லெட், அதிகபட்சம் அவ்வளோதான். ரெண்டே ரெண்டு மோதிரம். அவங்கள பாருங்கள், இப்படி ஒரு சுட்டி வரிசையாக ஒரு இருபத்தேழு நகை. இந்த உலகம் கேட்டால் பெண்ணுரிமைன்றுவாங்க, உலகமே பெண்களுக்காக தான். நமக்கு ஒரே ஒரு சென்ட்டு, அதுவும் பார்த்தீங்கன்னா மது மாதிரி சாராயம் மாதிரி இருக்கும், வெரி ஹார்ட். கேட்டால் மஸ்குலினிசம். ஆனால் இவங்களுக்கு இருபத்தி ஏழு பூவில் ஒவ்வொரு பூலையும் ஒவ்வொரு சென்ட்டு. ஏன் பெண்களாமா? அப்போ ரெண்டாம் இடத்துல குரு வரும் பொழுது விதவிதமாக உங்கள் மனைவிக்கு நகை வாங்கி என்ன செய்ய போறீங்க? இவங்களுக்கு தான் போடுவீங்க, வேற என்ன செய்ய போறீங்க? அப்போ நகை வாங்குற யோகம் வந்தால் கூட நீங்கள் அனுபவிக்க முடியாது, உங்கள் மனைவிக்கு அனுபவி போட கொடுப்பீங்க. ரெண்டில் எனிவே இன்றைக்கி ஆபத்துக்கு உதவுறது அதுதான். ஏன்னா இன்றைக்கி நகை வாங்குறது ஏரோப்ளைன் ஹெலிகாப்டர் வாங்குற மாதிரி அதை வாங்கி வச்சுக்கலாம். ஸோ ரெண்டாம் இடத்துக்கு குரு என்ன செய்கிறார்? ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். வியாதி, கடன், கஷ்டம் எல்லாம் பார்த்துடுறார். இஎம்ஐ எல்லாம் ஃபோர் க்ளோஸ் பண்ணுறது. அதெல்லாம் ஒரே ஒரு பத்தாயிரரூபா இந்த கிரெடிட் கார்டை ஸ்வைப் பண்ணி மாதம் மாதம் ஐநூறுரூவா கிட்டத்தட்ட மூணு வருஷமாக மினிமம் டியூவே கட்டிட்டு இருப்பான். அது ஏன் உட்காந்து அந்த பத்தாயிரரூவா கட்டுறதுன்னு அதுவே ஒரு இருபதாயிரம் வந்திருக்கும். அது எல்லாத்தையும் நீங்கள் திட்டமிட்டு சரி பண்ணுவீங்க. ரெண்டாம் இடத்துக்கு குரு பகவான் எட்டை பார்க்குறார். எட்டுங்கிறது என்ன? ஆயுள் பாவம். குரு பகவான் ஆயுள் பார்க்கிறார், மாங்கல்ய பலத்தை பார்க்கிறார். கணவர் ரொம்ப ஆபத்தில் இருக்கார் சார், ஐசியூவில் இருக்கிறதா சொல்லிட்டார், என்ன பண்ணுறது தெரியல. கவலைப்படாதீங்க, குரு பார்ப்பின் கோடி நன்மை ஏற்படுகிறது. இனிமே ஆயுள் பாவத்தை பற்றி கவலைப்பட வேணாம். எந்திரிச்சு நடக்க மாட்டார், எந்திரிச்சு ஓடுவார். Don't worry. எட்டாம் இடம் என்பது என்ன? அசையா சொத்துக்கள், சொத்துக்கள் எல்லாம் சேர்த்துவார். குரு பகவான் பத்தை பார்க்கிறார். பத்துங்கிறது தொழில். சார், உலகத்தில் பெரிய பெரிய பணக்காரங்க, பெரிய பெரிய தொழிலதிபர்லாம் அவன் ஏன் தொழிலதிபராக இருக்கான் சொல்லுங்கள்? ஏன்னா அவன் வேலை செய்யணும்னு நினைக்கிறான். சமீபத்தில் ஒரு வாட்ஸ்அப் இது கூட பார்த்தேன். உலகத்திலேயே பெரிய நிறைய பணம் புரளும் சாமி எது? திருப்பதி வெங்கடாஜலபதி. திருப்பதி வெங்கடாஜலபதி ஒர்க்கிங் டைம் என்ன? ஒர்க்கிங் டைம்லாம் பேசாதீங்க, ஸ்லீப்பிங் டைம் பேசுங்க. டுவெல் டு ஃபோர் அவ்வளோதான். மீதி நேரம் ஃபுல்லாக ஒர்க்கிங் டைம் தான், ஃபில்லப் பண்ணிக்க. அப்போது இவ்வளோ காடு வரைக்கும் கஷ்டப்பட்டால் தான் காசு. உங்களுக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்கும்போது தொடர்ந்து வேலையில் இருப்பீங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க பாத சனி வந்துருச்சு சார், ஒரே அலைச்சல் பலம், நிறைய அலைங்க அப்படின்னா நிறைய பிஸ்னஸ் பிக்கப் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். When you become பயங்கர பிஸி ஆகிட்டீங்கன்னா நல்லா இருக்கீங்க, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்று பொருள். ஆக ரெண்டாம் இடத்து குரு படிக்க வைக்கிறார்.
படிப்பில் பெரிய நுழைவுத் தேர்வு, இந்த டிஎன்பிஎஸ்சி, கேட்டு போன்ற தேர்வுகள்லாம் வெற்றி தருகிறார். ரிஷபராசிக்காரர்கள் மிகப்பெரிய வெற்றிகள் எல்லாம் அறிவின் மூலம் சாதிக்கப் போகிறீர்கள்.
ரிஷப ராசிக்குண்டான குரு பகவானுடைய பயிற்சி பலன்களை பத்தி பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு குரு பயிற்சி மட்டும் கிடையாதுங்க, சனி பயிற்சி, ராகு கேதுக்கள் பயிற்சி எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு வருடம் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம். இந்த வருடம் பாருங்க, உங்களுடைய ராசிக்கு ரெண்டுக்கு வர்றார் குரு பகவான். இப்ப ராசிக்குள்ள இருந்தப்ப நல்ல மனிதர்களுடைய தொடர்பு, நல்ல எண்ணங்கள் இதெல்லாமே நிறைய கொடுத்திருப்பார். என்னென்ன செய்யணும், அடுத்தது எங்க என்ன பண்ணுனா, என்ன மாதிரி ஒரு ப்ராசஸ் பண்ணுனா உங்களுக்கு வளர்ச்சிகள் கிடைக்கும் அப்படிங்கறது எல்லாமே உங்க ராசிக்குள்ள குரு இருந்தப்போ பண்ணி கொடுத்திருப்பார். இப்போ அவர் அடுத்த இடமாக இருக்கக்கூடிய தனஸ்தானத்துக்கு வரப்போகிறார். அப்போ எப்போ குரு தனஸ்தானத்துக்கு வருதோ அப்ப இருந்து உங்களுக்கு பணமழை பொழிய போகுது. பண வரவு, பொருளாதார வளர்ச்சி, பேச்சுக்கு உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடப்பது, இப்படிங்கிற எல்லா விஷயங்களும் சொன்னாலும் கூட இதை விட இன்னொரு பிளஸ் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, மிகப்பெரிய பிளஸ் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, இது ரிஷபராசி ரிஷப லக்னம் இருவருக்குமே பொருந்தக்கூடிய ஒரு பலன் என்னன்னா, எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி ஆகிறார் குரு பகவான். அப்போ எட்டுக்குடையவர் இரண்டாம் வீட்டுக்கு வந்தால் விபரீத ராஜயோகம் வேலை செய்யும். அப்ப எட்டுன்னா யார் உங்களுக்கு? திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள், உழை சிறிய உழைப்பில் மூலமாக பெரிய பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது, பினாமி பணம் வர்றது, பிளாக் மணி சம்பந்தப்பட்டது எல்லாமே, உயில் சொத்து சம்பந்தப்பட்டது எல்லாமே எட்டாம் இடம் தான். மறைமுக பணம் அப்படிங்கிறது, மறைமுக சொத்து, மறைமுகமான புதையல் யோகங்கள் எல்லாமே எட்டாம் இடம் தான். அப்ப அந்த எட்டாம் இடத்து அதிபதி இரண்டாம் வீட்டுக்கு வர்றார். அப்போ ரிஷபராசிக்கு எட்டு குடையவர் மட்டும் கிடையாது, லாபஸ்தான அதிபதி பதினொன்றாம் அதிபதியுமான குரு பகவான் இரண்டாம் வீட்டுக்கு வரும்பொழுது அதீத பண வரவை ஏற்படுத்தி கொடுப்பார். பாருங்க, பணம் வர்றதுக்குன்ட்டு ஒரு கட்டங்கள் இருக்கு. அதுல எட்டு, அஞ்சு, ரெண்டு, பதினொன்னு இதெல்லாமே தொடர்பு உண்டு. அப்ப இதுல மூணு தொடர்புகள் உண்டு இல்லைங்களா? எட்டு, பதினொன்னு, ரெண்டு தொடர்பு வந்தாலே பெரிய பண வரவு அப்படிங்கிறது கிடைத்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அப்ப சனியும் பாருங்க பதினொன்றாம் வீட்டுக்கு வந்துருவார். அப்போ ரெண்டரை வருஷம் சனி பகவான் பதினொன்னுல இருக்கும்பொழுது ரெண்டரை வருஷம் உங்க மழை, உங்க காட்டுல மழை தான். ரெண்டரை வருஷம் பண மழை, ஏதாவது ஒரு வழியில காசு பணம் சொத்து சேர்க்கை சேர்ந்து கொண்டே இருக்கும். யூஸ் பண்ணிக்கோங்க. இப்ப வரக்கூடிய இந்த விஷயம் அடுத்து முப்பது வருஷம் கழிச்சு தான் வரும் அப்படிங்கறதை நம்ம எடுத்துக்கலாம். அப்போ கூட இந்த மாதிரி குருவும் அதே போல ராகு கேதுகள் சேரும் அப்படிங்கறத நம்ம சொல்ல முடியாது. இந்த வருடம் வர்றதை பயன்படுத்தி கொள்ளுங்கள் ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப லக்னக்கார அன்பர்களே. இது உங்களுடைய பரம்பரைக்கே சொத்து சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பை பெரும் பணமாக வந்து சேரும் அப்படிங்கறதா உண்மை. அதற்குண்டான ப்ராசஸ் எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கறதா உண்மை. அதே போல பாருங்க, அடுத்தது இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பொதுவாக இத்தனை விஷயங்களை உங்களுக்கு கொடுத்தாலும் கூட இப்போ உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல இந்த ஸ்கிரீன்ல தெரியற மாதிரி ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள்ல என்னென்ன கிரகங்கள் இருக்குதுன்னு பாருங்க. அப்படி அந்த கிரகங்கள் இருந்து விட்டால் நிச்சயமாக நான் சொல்வது நடந்தே தீரும். அப்ப முதல்ல வரக்கூடியது யாருன்னா சுக்கிரன். இந்த சுக்கிரன் யாரு? ஒண்ணு மற்றும் ஆறாம் அதிபதி. இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள் எங்க இருந்தால் பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் மாறுதல், டிரான்ஸ்பர் ஆகிறது, ப்ரொமோஷன் கிடைப்பது, உயர் பதவிகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து பாருங்க, கடன் விலகுவது, நோய் விலகுவது. அதே போல பாருங்க, ஆறாம் இடம் அப்படிங்கிறது வம்பு வழக்குகளை சொல்றதுனால அதெல்லாமே விலகுவதற்கு உண்டான வாய்ப்புகள், நல்ல வேலை வாய்ப்புகள், கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறது, அதுல நல்ல மார்க் ஸ்கோர் பண்றது, அரசு வேலைகள், இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்தது புதன். இந்த புதன் யாரு? இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதி இங்க இருந்து விட்டால் நிச்சயமாக உங்களுக்கு பண வரவு, பொருளாதார வளர்ச்சி, குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைப்பது, குடும்ப ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். தெய்வ கடாட்சமாக இருப்பதற்கு உண்டான வாய்ப்புகள், லட்சுமி கடாட்சம், பண வரவு இதெல்லாமே நிச்சயமாக உண்டு. அதே போல அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டம்னு சொல்றோம். அப்ப அதிர்ஷ்டம் பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. பொதுவா ரிஷபத்துக்கு நல்லா இருக்கு. அதே போல ரெண்டு அஞ்சு குடையவராக இருக்கக்கூடிய புதனை குரு பார்க்கிறாரான்னு பாத்துக்கோங்க. அப்ப இந்த தொடர்பு எல்லாமே பெரிய பணத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது குடும்ப ஒற்றுமையும் சொல்றதுனால குடும்பம் ஒற்றுமையாக இருக்கிறது, குழ குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்தது பாருங்க உங்களுக்கு சூரியன். இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்க, இந்த ஸ்டார் போட்டு இருக்கக்கூடிய கட்டங்கள் எங்க இருந்து விட்டாலும் சரி கண்டிப்பாக உங்களுக்கு வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகன யோகங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். புதிய வீடு வாங்குறது, புதுசா சொத்துக்கள் வாங்குறது, தாயினுடைய சொத்துக்கள் கிடைப்பது, தாயின் மூலமாக ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பது, இதுக்கெல்லாமே உங்களுக்கு இந்த குரு மூலமாக பாக்கியங்கள் கிடைத்தே தீரும். பொதுவா குரு சூரியனை பார்த்தால் சிவராஜ யோகம்னு சொல்லுவோம். இது ஜாதகத்துல இருந்தாலும் உங்களுக்கு கோவில் கட்டுறது, சிவன் கோயில் கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள், கோவில் கட்டுமான பணிக்கு உதவுவது, அல்லது கடைசிக்கு சிவன் கோயில் போய் அன்னதானம் பண்றதுக்கு உண்டான ஒரு கைங்கரியம் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு கூட நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது செவ்வாய். இந்த செவ்வாய் அப்படிங்கிறவர் உங்களுக்கு ஏழு மற்றும் பனிரெண்டாம் அதிபதியானவர். இந்த ஸ்டார் போட்டு இருக்கக்கூடிய கட்டத்தில் இருந்து விட்டால் பொதுவான குரு செவ்வாயை பார்த்தால் குரு மங்கள யோகம்னு சொல்லுவோம். இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வண்டி வாகனங்கள் வாங்குறது, அதே போல கோ இடம் வாங்குறது, சொத்துக்கள் வாங்குறது தான் செவ்வாய். செவ்வாய் தான் வந்து அசட் வாங்குறது எல்லாமே. அப்போ அவரே வந்து உங்களுக்கு ஏழு பன்னிரெண்டாம் அதிபதி ஆகிறதுனால திருமணம் கைகூடி வரும். எதிர்பார்த்த வரன் எதிர்பார்த்த இடத்துல எதிர்பார்த்த நேரத்துல நடப்பதற்குண்டான வாய்ப்புகள். ரொம்ப வருஷமா வந்து இந்த ரிஷபத்துக்கெல்லாம் இந்த அஷ்டம சனி கண்ட சனில எல்லாம் ரொம்ப பிரச்சனைகள் வந்திருக்கும். அப்போ திருமணம் எல்லாம் தள்ளி போய் ரொம்ப வருஷமா கல்யாணமே இல்லாம இருக்கீங்க அப்படின்னு இருந்தாலும் கூட திருமணம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள், வியாபாரம் செழிப்பாக இருக்கிறது, பார்ட்னருக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி தொழில் நல்லா இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப அவரே பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகிறதுனால ஆஹ் தீர்த்த யாத்திரை செல்வது, கணவன் மனைவி அந்யோன்யமாக இருப்பது, குடும்பத்தோடு சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு, அதே போல பயணங்கள் மூலமாக பணவரவு, நன்மைகள், நிம்மதி, மனசு திருப்தி இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். பன்னிரெண்டாம் இடங்கிறது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் சொல்றதுனாலையும், வெளிநாடு வெளியூர் பயணங்களை சொல்றதுனாலையும், வெளிநாடு வேலைக்கு போறது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றது, இது போல சில விஷயங்களையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்தது உங்களுக்கு சனி பகவான். இந்த சனி பகவான் யாரு? உங்களுடைய ராசிக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் அதிபதி. இந்த சனியை குரு பார்த்தால் பிரம்மகத்தி தோஷம்னு சொல்லுவோம். அப்ப யாராவது ஒரு ஜாதகத்துல பிரம்மகத்தி தோஷம் இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டங்களை நீங்க செய்யக்கூடிய இந்த வழிபாடுகள் பல மடங்கான வெற்றிகளை கொடுத்தே தீரும். உங்களுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்தே கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்போ குரு சனியை பார்த்தால் இந்த காலம் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள், அப்பா மூலமாக உதவிகள் கிடைப்பது, அதே போல உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள், வெளிநாட்டுல போய் படிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழிலை மட்டும் சொல்லாம பத்தாம் இடங்கிறது பதவியும் சொல்லும், பத்தாம் இடங்கிறது உங்களுடைய கர்மாவையும் சொல்லும். ஒருத்தருடைய கர்மா என்னங்கிறது அவருடைய பத்தாம் இடத்தை பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இதன் மூலமாக குரு சனியை தொடர்பு ஏற்படுத்தி கொண்டால் நிச்சயமாக உங்களுடைய கர்மாவை கழிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல பாருங்க, உங்களுக்கு இந்த பத்தாம் இடம் அப்படின்னு சொல்றது தொழிலை சொல்றதுனால தொழில் வளர்ச்சி, புதிய தொழில் தொடங்குவது, தொழில் ரீதியாக பல நபர்களை சந்திப்பது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். பதவிங்கிறதுனால ஒரு பதவி அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. ஏதாவது ஒரு பதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த குரு சனியை பார்க்கக்கூடிய காலகட்டங்களை நிச்சயமாக நடந்தே தீரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அதே போல பாருங்க, இது ஜாதகத்துல தசாபுத்தின்னு ஒண்ணு இருக்கு. அந்த தசாபுத்தி படி நீங்க நல்லா இருந்து விட்டால், பொதுவாகவே தசாபுத்தி ஓரளவு இருந்தாலும் கூட இப்ப சனி ராகு கேது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு ஒரு தசாபுத்தியே நல்லா இல்லைன்னாலும் கூட அறுபது சதவீதம் நல்ல காலம் அப்படிங்கிறது ரிஷபத்துக்கு. தசாபுத்தியும் நல்லா இருந்து விட்டால் இருநூறு சதவீதத்துக்கு மேல நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் நிச்சயமாக நடந்தே தீரும் அப்படிங்கிறதுலயும் மாற்றமே கிடையாது. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவிழி சரணம்.